ஒரு முக்கியமான விடயம் ஒன்று, அஸ்வெசும சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு தகவல். முக்கியமான தகவல்னால் இந்த தகவல் வந்து அதிகமாக யூடியூப் வலைத்தளங்களில் வீடியோக்கள் காணொலிகள் வந்திருக்கு. அது நிறைய நண்பர்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அது இல்லாமல் அதற்கான சின்ன ஒரு தெளிவூட்டலுக்காக தான் இந்த காணொளி. அதற்கு முதல்ல வந்து நம்மளோட தமிழ் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் வந்து ஒன்று கூட மிஸ் ஆகாமல் உடனுக்குடன் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது நலன்புரி நன்மைகள் சபையில் வந்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. முதலாம் கட்டம் அஸ்வெசும பெற்றுக்கொள்ளக்கூடிய பயனாளர்கள் வந்து அவர்களுடைய விண்ணப்பத்தை மறுபடியும் பரிசீலனை செய்து அதாவது புதுப்பித்து கொள்ளுமாறு ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. ஸோ நிறைய நிறைய பயனாளர்கள் வந்து இது வந்து விளங்கி கொள்ளாமல் இருக்கிறாங்க. இப்போ நேற்று முன்தினம் வந்து பிரதேச காரிய காரியாலயத்திற்கு ஒரு வேலை விஷயமாக சென்றபோது அங்கு நிறைய நண்பர்களை காணக்கூடியதாக இருந்துச்சு. அதாவது முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம் இரண்டு சாராரும் வந்து இரண்டு சாரார்களும் அங்கே போயிட்டு இந்த விண்ணப்ப படிவங்களை மறுபடியும் பரிசீலனை செய்து புதுப்பித்து கொள்றதுக்காக அங்கே போயிட்டு பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஸோ மக்களுக்கு வந்து இந்த தகவல் வந்து சரியாக விளங்கி கொள்ளாத விளங்கி கொள்ளக்கூடிய இதாக இல்லா இல்லாததுனால இந்த காணொலியை வந்து பதிவேற்றம் செய்கிறேன். அதாவது முதலாம் கட்டம் பயனாளர்கள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அஸ்வெசும பெற்று அஸ்வெசும பெறுவதற்காக வேண்டி விண்ணப்பித்திருந்தவர்கள் விண்ணப்பித்திருந்தவர்கள் அதாவது விண்ணப்ப விண்ணப்பம் விண்ணப்பித்திருந்து அந்த அஸ்வெசும பெற்றுக்கொள்ளக்கூடிய முதலாம் கட்ட பயனாளர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விண்ணப்ப படிவங்கள் கொடுத்த பயனாளர்கள் மாத்திரம் அவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த இந்த செய்தி. அதாவது அவங்க வந்து அவங்களுடைய தகவல்களை மறுசீலனை செய்து புதுப்பித்து மறுபடியும் நலன்புரி நன்மைகள் சபைக்கு வந்து கையளிக்க வேண்டும் என்று ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சு. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து அதை விளங்கி கொள்ளாமல் ஏனையவர்கள் அனை அனைவரும் போயிட்டு இது சம்பந்தமாக பிரதேச செயலகம் அங்கங்கே சென்றிருக்கக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதுபோல் இன்னும் நிறைய நண்பர்களுக்கு வந்து தகவலே கிடைக்காமல் இருக்குது. இன்று கூட ஒரு சகோதரரை சந்தித்த சந்திக்கக்கூடிய நேரத்தில் வந்து அவருக்கு இந்த தகவலே தெரியாமல் தெரியாதுன்னு சொல்லக்கூடியதை கேள் பார்த்தேன் நான். ஸோ உங்களுக்கு தெரிந்த தகவல்களை வந்து நீங்கள் மற்ற நண்பர்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொண்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியாத நண்பர்களுக்கும் இது போய் சேர ஒரு போய் சேர்ந்து அவர்களும் பயனடைந்து கொள்வார்கள். அதற்காக தான் இந்த காணொளி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விண்ணப்பித்திருந்த முதலாம் கட்ட அஸ்வெசும பயனாளர்கள் மாத்திரம் அவர்களுடைய அஸ்வெசும கணக்கை வந்து மறு மறுசீலனை செய்து, அதாவது கணக்கை தகவல்களை புதுப்பித்துக் கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அதாவது உங்களுக்கு ஒரு கியூஆர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கியூஆரில் வந்து இந்த உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருடம் அடித்திருக்கும். ஸோ அவர்கள் மாத்திரம்தான் இதை செய்ய செய்ய வேண்டும். ஏனையவர்கள் எல்லோரும் சென்று இதை செய்ய வேண்டியது இல்லை. இந்த இன்றைக்கு அடித்திருக்கக்கூடிய வருடம் அடித்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ அவர்கள் மாத்திரம்தான் போயிட்டு இதை இந்த விண்ணப்பத்தை பாரம் கொடுக்கணும். அடுத்த தகவல் என்னென்னா, ஸோ இந்த விண்ணப்பங்கள் மறுசீலனை செய்து வந்து கொடுக்கக்கூடியது வந்து மூன்று மூன்று முறையில் வந்து உங்களுக்கு கையளிக்கக்கூடியதாக இருக்கும். முதலாவது வந்து இதற்காக ஒரு ஃபோம் ஒன்று தரப்படும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய சகல தகவல்களை வந்து பூர்த்தி செய்து கொண்டு போயிட்டு பிரதேச செயலகத்தில் அஸ்வெசும காரியாலயத்தில் வந்து கையளிக்கிறது. இரண்டாவது வந்து அதே ஃபார்ம், அதாவது அந்த லெட்டரை கொண்டு சென்று கிராம உத்தியோகத்தில் கொடுக்கலாம். மூன்றாவதாக வந்து இது ரொம்ப ஈஸியான ஒரு லேசான ஒரு செயல் தான். இது வந்து அதாவது உங்களுடைய கையடக்க தொலைபேசியில் நீங்களே இதை வந்து செய்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ இந்த மூன்றாவது சொல்லப்படக்கூடியது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. அதாவது உங்களுடைய இந்த கியூஆர் கோடுக்கு அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் ச சபையிலிருந்து ஒரு லிங்க் ஒன்று தரப்பட்டிருக்கு. அந்த லிங்க்கில் லிங்கை தட்டி நீங்கள் உள்ளே சென்று ப சென்றதும் இந்த கியூஆர் கோடுக்கு கீழே இருக்குது ஒரு நம்பர் உண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நண்பர் அஸ்வெசும விண்ணப்பித்து இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த நண்பர் மாத்திரம் இருக்குது. இது பக்கத்தில் வந்து ஹெச்எஸ் ஹெச் டபுள் ஹெச்னு ஒரு ஆங்கில எழுத்துக்கள் ரெண்டு இருக்கும். அது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விண்ணப்பித்தவங்களும் நிறைய நண்பர்களுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த நண்பரை நம்பரை வந்து அந்த லிங்க்கில் போயிட்டு அவங்க கே கேட்கக்கூடிய ஒரு தகவலை நீங்கள் உள்ளிட்டீங்கன்னு சொன்னால் அந்த லிங்க் ஓப்பன் ஆகி உங்களுக்கு போய்ட்டு உங்களுடைய தகவல்களை வந்து பூர்த்தி செய்து அதை விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க மட்டும்தான் இருக்கிறது. அது வந்து ஃபோனில் செய்யக்கூடிய லேசான வேலை. ஸோ சில நண்பர்கள் கேட்குறாங்க, இந்த நண்பர் இந்த நம்பர் உள்ளிட்ட கைக்கு அந்த லிங்க் வந்து வேலை செய்கிறது இல்லை அப்படின்னு ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த நம்பரில் வந்து உங்களுக்கு இதை நான் ஃபோட்டோ ஒன்று எடுத்து இந்த வீடியோவில் இணைத்து விட்றேன். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு விழக்கூடியதாக இருக்கும். வெறும் நம்பர் மாத்திரம் தான் இருக்கும். டபுள் ஹெச்னு ஒரு ஆங்கில எழுத்து ரெண்டு இல்லை. இது புதிதாக விண்ணப்பித்தவங்களுக்கு அந்த நம்ப இந்த டபுள் ஹெச் நம்பர் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த நம்பர் மட்டும் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த நம்பருக்கு பக்கத்தில் வந்து டபுள் ஹெச் டேஷ், அதாவது ஒரு கோடு, அதுக்கு பிறகு இந்த நம்பர்களை உள்ளிட்டு அந்த லிங்க்கில் சென்றீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஈஸியாக ஓப்பன் ஆகிரும். அதுக்கு பிறகு உங்களோட தகவல்களை கொடுத்து பூர்த்தி செய்யக்கூடியதாக மட்டும் தான் இருக்கும். ஸோ இதில் வந்து அந்த நம்பர் இல்லை, அந்த நான் இலக்கம் மாத்திரம்தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில எழுத்து வந்து அந்த டபுள் ஹெச்ங்கிற ஆங்கில எழுத்து இதில் இல்லை. ஸோ இது பக்கத்தில் வந்து அந்த ஆங்கில எழுத்து டபுள் ஹெச் கேபிட்டலில் நீங்கள் கேபிட்டலில் நீங்கள் மார்க் பண்ணி அதுக்கு பக்கத்தில் சின்ன கோடு இடைவெளி, அதுக்கு பிறகு இந்த நம்பர்களை உள்ளிட்டு சென்றீங்கன்னு சொன்னால் அந்த லிங்க்கு அழகான முறையில் ஓப்பன் ஆகி உங்களுடைய தகவல்களை முற்று முழுதுமாக அதில் பதிவிட்டு பூர்த்தி செய்து விண்ணப்பித்துடலாம். ஸோ இது வந்து மூன்றாவதாக இருக்கக்கூடிய ரொம்ப ஈஸியான ஒரு வழி. அடுத்தது வந்து இந்த தகவல்களை வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து சென்று கிடைக்காமல் இருக்கிறது. இன்று கூட நான் வந்து ஒரு நபருக்கு வந்து வங்கியில் வந்து அவர்கள் அஸ்வெசும கணக்கிலிருந்து பணத்தை பெற்றுக் கொடுத்து அவரிடம் அவரிடம் வந்து விசாரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவருக்கு இந்த தகவலே தெரியவில்லை. ஸோ அவருக்கு நான் சொல்லிவிட்டு வந்தேன், இப்படியான ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு, சரியான முறையில் பூர்த்தி செய்து கொடுங்க, அப்போ தான் உங்களுடைய அடுத்த கட்ட அஸ்வெசும கணக்கிலிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு நான் அவருக்கு தெளிவாக கூறிவிட்டு வந்தேன். அது போல் நிறைய நண்பர்களுக்கு வந்து தகவல் கிடைக்காமல் இருக்குது. ஸோ இந்த தகவல்களை வந்து ஏண்டிய உங்களுக்கு முடிந்த அளவு தெரியாத நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தெரியாத நண்பர்களுக்கு கூறுங்க. அப்போ தான் அவங்களுடைய அடுத்த கட்டமாக அவங்களும் அவங்களுடைய விடயங்களை சரிவர செய்து வர எதிர் எதிர்வரக்கூடிய காலங்கள் வந்து அவங்களுக்கும் அஸ்வெசும பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு முறை தான் சகோதரர்களே. இது வந்து இந்த மூன்று மூன்று மெத்தடில் வந்து கடைசியாக சொன்ன அந்த ஃபோனில் கையடக்க தொலைபேசியில் வந்து உங்களுக்கு வந்து இந்த விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து கொடுக்குறது ரொம்ப ஈஸியான ரொம்ப ஈஸியான ஒரு வேலை வந்தது. இது ரொம்ப அலட்டிக்கொள்ள தேவையில்லை. உங்களுக்கு அது புரியவில்லை என்றால் ஓலைவேலை ஏலவல் செய்யக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் சொன்னீங்கன்னு சொன்னால் கூட அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. இல்லாட்டா உங்களோட ஊருங்களில் ஆசிரியர்மார்கள் இருப்பாங்க, டீச்சர்ஸ்மார்கள் இருப்பாங்க, அவங்கள சொன்னாலும் இது அழகான முறையில் உங்களுக்கு வந்து கையடக்க தொலைபேசியிலேயே செய்து கொடுத்துருவாங்க. இதுக்காக வேண்டி நீங்கள் கிராம சேவகர், பிரதேச செயலகம் இங்கே போயிட்டு கியூவில் நின்று வரிசையில் நின்று தடுமாற வேண்டிய அவசியமே இருக்காது. இது வந்து ரொம்ப ஈஸியான வேலைனால உங்களுக்கு வந்து கையடக்க தொலைபேசியிலேயே இந்த விஷயத்தை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு விளங்கலைன்னு சொன்னால் படித்திருக்கக்கூடிய ஓலைவேலை அளவில் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர்கள், இன்னும் அரசாங்க உத்தியோ உத்தியோகம் செய்யக்கூடிய நபர்கள் இடத்துல சென்றீங்கன்னு சொன்னால் அவங்க அழகான முறையில் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ மூன்றாவது முறையை வந்து ஈஸியான மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு கொள்ளக்கூடியதுக்காக தான் இது. ஸோ இந்த காணொலியை வந்து நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கு அதிகமாக பகிர்ந்து விடுங்க. ஏன்னா ஏனைய நண்பர்களுக்கு இந்த தகவல் கிடைக்காமல் இருக்கிறது. ஸோ கிடைக்காத நண்பர்கள் இதை அப்படியே விட்டு விட்டாங்கன்னா அடுத்த கட்டமாக அவங்களுடைய அஸ்வெசும பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. அதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக போகும். ஸோ அந்த தகவல்களை வந்து இனி நண்பர்களும் பகிர்ந்து விடுங்க. அடுத்தா நம்ம நம்மளோட யூடியூப் சேனல் ஆரம்பித்து இப்போ ஒரு ஒரு மாத காலமாக உங்கள் மத்தியில் நிறைய சப்போர்ட் கிடைத்து கொண்டிருக்கு, நிறைய ஆதரவு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி நம்மளோட யூடியூப் சேனல் சென்று கொண்டிருக்கிறது. ஸோ மென்மேலும் உங்களுடைய ஆதரவை வந்து நான் எதிர்பார்க்கிறேன். நம்மளுடைய வீடியோக்களை முற்று முழுதுமாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய இனி நண்பர்களுக்கும் நம்மளோட யூடியூப் சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஷே லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பு தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.